Hi friends, welcome back to my channel. கிச்சனில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் பாதியாக குறைச்சி ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கு தேவையான முக்கியமான kitchen tips இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல நீளமாக அகலமான ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கோங்க. ஏதாவது பழைய அரிசி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசி இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போது நான் முட்டை தான் எடுத்துருக்கிறேன். முட்டைகளை வந்து இந்த மாதிரி அரிசி பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் உடஞ்சி போகாமையும் இருக்கும். கூர்மையான பகுதியை அடிப்பகுதியிலையும் அகலமாக இருக்கிறத மேல் நோக்கியும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ புதுசாக முட்டையெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸ்லேருந்து பழைய முட்டையை நம்ம தனியாக எடுத்து வைப்போம். சாதாரண பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அரிசியில் வைக்கும் போது உடஞ்சி போகாது, அதே மாதிரி கெட்டு போகாமையும் இருக்கும். அதிகமான குவான்டிட்டியில் நம்ம முட்டைகள்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அதை பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உடஞ்சி போகாமையும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலம் பனிக்காலம்னு மாறி மாறி வர்றதுனால உப்பெல்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதுலேயும் இந்த கல் உப்புலாம் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்னதான் வந்து கண்ணாடி பாட்டில்லையோ ஜாடிலையோ போட்டு வச்சுருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக வந்து ஈரத்தன்மையோடு இருக்கும். உப்புடைய அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இது உள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. ஐஸ்கிரீம் ஸ்டிக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா டூத் ஸ்டிக் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு மூடி வச்சோம் அப்படின்னா இதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையை அப்படியே அந்த குச்சி எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா ஜாடியில் தான் நம்ம போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணணும். பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணவே கூடாது. ஸோ கண்டிப்பாக அந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் சால்ட்டு பாட்டில்லையும் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை போட்டு விட்டுடலாம். நம்ம சால்ட்டை வந்து பாட்டிலில் போடும் போதே இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணும் போது எந்த விதமான ஈரத்தன்மையும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதிகமான குவான்டிட்டியில் வாழைப்பழம்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில பழங்கள் ரொம்ப கண்ணி போன மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரி நிறம் மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோடைய காம்பு பகுதியில் ஃபாயில் பேப்பரை வச்சு நல்லா டைட்டாக ர்ராப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம வாங்கும் போது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பழங்கள் பார்த்திங்கன்னா உரிக்கும் போது நல்லாயிருக்கும். ஆனால் உரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுநடுவில் கொஞ்சம் கருப்பு கலரில் நிறம் மாறி கொஞ்சம் வந்து கண்ணி போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். எல்லாருடைய வீட்லேயுமே கண்டிப்பாக டெய்லியுமே சிசரும் நைஃபும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நாளாக அதோடைய ஷார்ப்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதை ஷார்ப் பண்ணுறதுக்காக நம்ம தனியாக ஆன்லைனில் மெஷின்ஸ்லாம் எதுவுமே வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த டைமில் நமக்கு இந்த ஒரு சின்ன டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏதாவது பொருட்கள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஃபாயில் பேப்பரில் வச்சு wrap பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் எடுத்து ஜஸ்ட் வாஷ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்துக்கு நமக்கு தேவைப்படும். இந்த ஃபாயில் பேப்பரை வச்சு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிடும். அதே சமயத்தில் அதில் ஏதாவது துருப்பிடிச்ச கரைகள் இருந்தாலும் போயிடும். நல்லா வந்து பாலிஷ் போட்டால் மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸும் கூட. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு பிரிஞ்சி இலை தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெருப்பில் காட்டணும் அப்படின்னா லைட்டாக புகை வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு இது எல்லாமே சரியாயிடும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை இந்த மாதிரி கொளுத்திட்டு ஒரு கொட்டாங்குச்சியில் நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதோடைய வாசனைக்கு கொசு, பூச்சி இந்த மாதிரியான தொல்லைகள் சுத்தமாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்மெல் பண்ணும்போது நமக்கு இருக்கிற தீராத தலைவலி, தலைபாரத்துலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொளுத்தி வைக்கிறதுனால வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர்லாம் நம்ம ஒட்டி கொடுக்குறோம் அப்படின்னா கம் யூஸ் பண்ணி ஒட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ கம்மை வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணி ஒட்டுற மாதிரினா ஓகே. பட் கையில் வந்து யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கும் இதை வந்து டீச் பண்ணுங்கள். கம்மை நம்ம கையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து இந்த மாதிரி செலஃபன் டேப்பை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதுக்கப்புறமா கம்மை வந்து இதில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தடவணும் அப்படின்னா கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து க்ளூ ஸ்டிக் இல்லைனா வந்து ஃபெவிகால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி டைமில் ரொம்ப வந்து கையில் அப்படியே ஒட்டிக்கும். அதை வந்து கையிலேருந்து எடுக்கிறதுக்காக நம்ம என்னென்னமோ பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. செலஃபன் டேப்பை கையில் நம்ம இந்த மாதிரி விரலில் சுற்றிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணோம் அப்படின்னா கம்மு கொஞ்சம் கூட நம்ம கையில் படவே படாது. நீங்கள் ஃபெவிகால், ஃபெவிகம் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதை கற்றுக் கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒட்டி முடிஞ்சதுக்கப்புறமா இந்த செலஃபன் டேப்பை நம்ம ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். நமக்கு நம்மளுடைய விரலை வந்து க்ளீன் பண்ணுற வேலை ரொம்பவே மிச்சமாகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் க்ளூவில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஃபிங்கர்ஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தடவும் போது நம்மளே அறியாமல் ரெண்டு கையும் வந்து ஒட்டிருச்சு அப்படின்னா ஸோ நல்லா வந்து அப்படியே வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ அதை வந்து தனியாக நம்ம பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ரொம்ப சேஃபாக யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் பூண்டெல்லாம் வாங்கி உரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஷ்டப்படாமல் பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பூண்டில் மேலால் இந்த மாதிரி தொலி மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட் நம்ம பிரித்து எடுத்துடலாம். அப்புறம் இந்த பூண்டு பல்லை நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பூண்டு உரிக்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதுலேயும் பெரிய பூண்டாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். குட்டி குட்டியாக பூண்டெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம எல்லா பூண்டையும் உரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருந்தாலும் கவலையே இல்லைங்க. உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாலும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நீங்கள் வெளியில் வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. ஸோ வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு பல்ல இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க.
இதுக்காக நான் ஒரு ஸ்டீமர் பிளேட்டு தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பிளேட் இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கிற பிளேட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மொத்த பூண்டையும் இந்த பிளேட்டில் ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சிடலாம். தனித்தனியாக பிரித்த மொத்த பூண்டையும் இந்த மாதிரி ஒரே பிளேட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து பபிள்ஸ் வந்து நல்லா பாயில் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சாலே போதும். ஸோ கொதிக்கும் போது இந்த மாதிரி பாருங்கள், குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கணும். ஸோ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டுடைய பிளேட்டை அப்படியே உள்ளே வச்சிடலாம். தண்ணி கொதித்து பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூண்டு பிளேட்டை நீங்கள் உள்ளே வைக்கணும். பூண்டு பிளேட்டை உள்ளே வச்சுட்டு தண்ணியை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பூண்டு வந்து வெந்து போன மாதிரி ஆகிடும். மூடியில் கேஸ்கெட் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கிற அந்த ஸ்டீம் எல்லாமே வெளியில் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்டோ அப்படி இல்லைனா இட்லி பிளேட்டோ நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த ஸ்டீம் வந்து வெளியில் வரணும். அது உள்ளே இருக்கிற அந்த ஆவி வந்து அப்படியே வெளியில் வரும்போது ஸோ நம்ம வந்து மூடியை வந்து போட்டு நல்லா டைட்டாக மூடிடலாம். கேஸ்கெட் விசில் போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஆனால் ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த ஸ்டீம் எல்லாமே நல்லா வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த பூண்டு தோலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தன்னால் உறிஞ்சு நிற்கும். ஸோ நமக்கு வந்து பூண்டை உரிக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் விட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டுக்கு மேலே குட்டி குட்டியாக தண்ணி வந்து பபிள்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால பூண்டு வந்து வெந்து போன மாதிரி ஆகிடுமோ, அதாவது குக்கான மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ நம்ம வந்து இதை குக் பண்ணலை. ஸ்டவ் வந்து ஆஃபில் இருக்கும் போது உள்ளே வந்து லைட்டாக வந்து நம்ம ஸ்டீம் தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ பூண்டு தோலெல்லாம் பாருங்கள், லைட்டாக வந்து அப்படியே உறிஞ்சு நிற்கும். ஸோ நமக்கு வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூண்டை இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பச்சையாக நம்ம பூண்டை உரிக்கும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பாயில் பண்ண மாதிரி சுத்தமாக இருக்கவே இருக்காது. பூண்டுடைய தோலெல்லாம் அந்த ஹீட்லேயே நல்லா உறிஞ்சு அப்படியே நிற்கும். நமக்கு எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பூண்டு இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். மோஸ்ட்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணாத சமையலே இருக்காது. முக்கியமாக நான்வெஜ்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நமக்கு அதிகமாக தேவைப்படும். முக்கியமாக பிரியாணியெல்லாம் செய்யும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படும். வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நம்ம எதனா செய்கிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வெளியில் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. பெரிய பூண்டை கூட நம்ம உரிச்சிடலாம். ஆனால் சின்ன பூண்டை உரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக அந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் வந்து சமைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரே டைம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 2 வீக்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆல்ரெடி பூண்டு உரிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட ரொம்பவே பெஸ்ட்டான டிப்ஸும் கூட இது. ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கரெக்டான குவான்டிட்டியில் எப்படி பதமாக நிறம் மாறாமல் கெட்டு போகாமல் அரைக்கலாம், எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் மென்ஷன் பண்ணுறேன். பெரிய பூண்டாக இருந்தாலும் சரி, சின்ன பூண்டாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நிமிஷத்தில் உரித்து எடுத்துடலாம். கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக உரிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன், டீட்டெயிலாக காட்டியிருக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு இது ரொம்ப ஈஸியாக நான் உரிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக நான் காட்டியிருக்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூண்டுடைய தோல் எல்லாம் தானால் உறிஞ்சு தான் இருந்துச்சு. நான் ரொம்ப ஈஸியாக பீல் பண்ணி எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிற பூண்டை இந்த மாதிரி கையால் லைட்டாக வந்து அழுத்தி விட்டோம் அப்படின்னா அதோட ஸ்கின் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக உறிஞ்சிரும். நமக்கு பீல் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணதுனால பூண்டு வந்து பாருங்கள் கொஞ்சம் கூட வெந்து போன மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ பச்சை பூண்டு மாதிரி அப்படியே தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் உரிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா குட்டி குட்டி பூண்டாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டப்படாமல் நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் உரிச்சு வச்சுக்கலாம். முக்கியமாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கூடையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அகைன் நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. Keep வாட்சிங்.